இந்த கலியுகத்திற்கு மிகச்சிறந்த சாதனையாக சொல்லப்பட்டுள்ளது நாம சங்கீர்த்தனம். அதை வெளிப்புறமாக ராகத்தோடு பாடினால் அது நாம சங்கீர்த்தனம். அதையே உள்ளே மந்திரமாக ஜபம் செய்தால் அது நாம ஜபம். இரண்டும் ஒன்றுதான். நாம சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது நிறைய பேருடன் சேர்ந்து செய்கிறோம். அப்பொழுது ஒரு பெரும் இறை சக்தி எழும்புகிறது. நாம ஜபம் மனதிற்குள்ளே சொல்லும் பொழுது அதற்கும் ஒரு பெரிய சக்தி உண்டு. பலர் வாழ்வில் பல சோதனைகள் வருகின்றன. பலர் ஆன்மீகத்தில் நுழைந்த பிறகு இன்னும் மேலும் பல சங்கடங்கள் வருவதாகவும் கஷ்டங்கள் மேலிடுவதாகவும் கூறுகிறார்கள். இப்படி பலர் வந்து என்னிடம் கேட்கிறார்கள், நாங்கள் ஆன்மீகத்தில் நுழைந்த பிறகுதான் எங்களுக்கு சங்கடங்கள் நிறைய வருகின்றன.